கோவிலில் 10 நாள் சதுர்த்தி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலமுருகனிடம் கேட்கலாம். பாலமுருகன், பிள்ளையார்பட்டியில் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள புகழ்பெற்ற கற்பக விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சதுர்த்தி விழாவுக்காக இன்று மூஞ்சிரு வாகன கொடிப்படத்துடன் சண்டீஸ்வரர் கோயிலை சுற்றி வலம் வந்த நிலையில் கொடிமரத்திற்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் மற்றும் புனித நீர் ஊற்றி அபிஷேகம், சிறப்பு பூஜைகள் தீபாவளி நடைபெற்றதை தொடர்ந்து கொடியேற்ற நிகழ்ச்சி சிவாச்சாரிகள் வேத மந்திரங்கள் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா இப்போது தினமும் விநாயகருக்கு காலை மாலை என 4 கால சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெறும். வரும் 7ஆம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு காலையில் கோவில் உள்ள குளத்தில் முக்கிய நிகழ்வான தீர்த்தவாரி நடைபெறும். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன். தென்காசி மாவட்டம் குற்றாலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் மழையால் 5